இந்த கட்சி ரெண்டாயிரத்தி ஐந்துல ஆரம்பிச்சு இன்னைக்கு ரெண்டாயிரத்தி பதினொன்று அடி எடுத்து வைக்கும் பொழுது பொறுக்க முடியாம கலைஞர் அவர்கள் எல்லாருமே பண்ணி என்னுடைய கல்யாண மண்டபத்தை அடிச்சார். போட தெரியாம ஒரு பாலத்தை போட்டாங்க. இப்படி போறதுக்கு இப்படி சுத்தி போறாங்க. விஜயகாந்தோட கல்யாண மண்டபம் இப்படி மேலே இடிச்சுட்டு போகும். முடிஞ்சு போச்சுன்னு அதெல்லாம் கவலைப்படலை. ஸோ அதுலேயும் என்னை நஷ்டப்படுத்தினாங்க. வருமான வரித்துறை அப்படின்னு ஒன்று இருந்தது. அந்த வருமான வரித்துறையில் என்ன சொன்னாங்க, விஜயகாந்த் நிறையா சம்பாரிச்சு கோடி கோடியா வச்சிருக்காரு. வந்து பார்த்தாங்க ஒன்றும் இல்லை. இருந்தாலும் நோண்டி நோண்டி கணக்கெடுத்தாங்க. அப்போ நான் அவங்கள பார்த்து கேட்டேன், என்னைய மாத்திரம் நோண்டி நோண்டி கணக்கெடுக்கிறீங்களே, ஊரு பூரா கொள்ளையடிச்சு சம்பாரிச்சு வச்சிருக்காங்களே, அவங்ககிட்ட எல்லாம் கணக்கு கேட்கவே மாட்டீங்களா? அவங்களெல்லாம் கேட்கறது கிடையாது. அதே மாதிரி திடீர்னு எனக்கு முன்னாடி ஒரு பதினஞ்சு பேர் வாங்கியிருப்பாங்க அந்த இடத்த. அது வரைக்கும் அரசாங்கம் அவங்களெல்லாம் கேட்கல. நான் வாங்கணும்னா புறம்போக்கு இருக்கு இந்த இடத்துல. நான் சொன்னேன், வாங்கி வச்ச நிலத்தை வாங்கின புறம்போக்கு இருந்தால் எடுத்துக்க, எனக்கு ஒன்றும் தேவை, தாராளமாக எடுத்து போ. எனக்கு உங்களுடைய காசு இல்லை, பொதுமக்களோட அஞ்சு காசு எனக்கு வேணாம். ஆனால்